இப்போ சங்கராச்சாரியார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இவரை இந்து விரோதின்றாங்க. இப்போ மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. என்னன்னா காங்கிரஸ் இவங்க சொல்ல, பிஜேபிக்காரனை வந்து சங்கராச்சாரியார் சொல்ல, சங்கராச்சாரியார் இவங்க சங்கிகள் போட்டு காய்ச்ச, மொத்தத்தில் எல்லாமே இந்து விரோதியாக இருக்காங்கன்ற மாதிரி. நான் ரெண்டு சங்கராச்சாரியார் வச்சுருக்கேன் சைடில், நான் ரெண்டு சாமியார் இறக்கி விடுவேன். இறக்கி விட்டியோ பேட்டி குடியா அப்படின்னா அவன் என்ன சொல்கிறான்னா, மன்னர்கள் காலத்தில் மன்னர்கள் தான் கொண்டு போய் வைப்பாங்க. அப்போ இந்த நாட்டுடைய அதிபராக இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கக்கூடிய மோடிஜி ஒரு மன்னராக தான் நாங்கள் பார்க்குறோம். அவர் வந்து அந்த தெய்வத்தை கொண்டு போய் உள்ளே வைக்கிறாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு ரெண்டு பேரை வச்சு கோடி மீடியாவில் போட்டு பில்டப் கொடுத்து சங்கராச்சாரியாரையே காலி பண்ணிட்டாங்க. அவரை கண்டு இன்னைக்கு சங்கராச்சாரியார்கள்லாம் தெரிச்சு ஓடுற அளவுக்கு ஆயிடுச்சு. இல்லை எல்லா சங்கரா ஒன்றும் ஒரு சங்கராச்சாரியார் மட்டும் இல்லை, ஜெயலலிதா அம்மையார் கூட ஒரு சங்கராச்சாரியாருக்கு தான் பிரச்சனை வந்தது ஜெயலலிதானால. ஆனால் நான்கு திசையில் இருக்கக்கூடிய நான்கு சங்கராச்சாரியாருக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே நான் தான், என்னை அவ்வளோ சீக்கிரமாக பிரதமராக கொண்டாந்தீங்க, எவ்வளோ அட்டாளக்கடி வேலை காட்டினீங்க, என்னை நீங்கள் என்னை அடிமையாக வச்சுட்டு என்னைய வச்சு பப்பட் மாதிரி வச்சுட்டு நீங்கள் பூராத்தையும் இது பண்ணணும்னு பார்த்தீங்க, இப்போ என்ன செய்யறேன்னு பார்த்துக்கலாம் அப்படின்ற எப்படி எலெக்ஷன் வரும்ல, நாங்கள் சீட்டு தந்தாதான் நிற்பேன், நான் எனக்கு சீட்டு தரலைன்னா பிஜேபியே காலியாயிரும் பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு வார் போயிட்டுருக்கு. அவர் எழுதி கொடுத்தது அப்படி தான் எழுதி கொடுத்துருக்காரு. மிரட்டி எழுதி வாங்கிட்டா கூட, மிரட்டினா எப்படி மிரட்டியிருப்பாங்கன்னா போய் கத்தி துப்பாக்கி காட்டி மிரட்ட மாட்டாங்க. நாலு பிளாக் பிளாக் கேட்ஸை விட்டு டக்கு டக்கு டக்குன்னு போய் நின்னோன்னு ஐயோ அப்படின்ற மாதிரியான ஒரு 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 விஷயத்தை ஏற்படுத்தி ஜி லெட்டர் வாங்கிட்டு வர சொன்னார் அப்படின்னு அப்படி இருக்கும். அரசியல் அமைப்பாக எண்பதுகளில் ஆரம்பித்ததே அத்வானி ரா வாஜ்பாய் தான். அவரையே தூக்குற அளவுக்கு துணிஞ்சா ஆர்எஸ்எஸ் எவ்வளோ பாடுபட்டிருக்கும், எவ்வளோ மனசெல்லாம் புண்ணாக போயிருக்காது. அது ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ்ஸையும் காலி பண்ணி மோகன் பகவத்துக்கே பதவி கொடுக்காம, அத்வானி வர வேணான்னு சொல்லி பதவி கொடுக்கக்கூடாது, இவர் வேணான்னு சொல்லிடுங்க, எல்லாம் சொல்லி அனுப்புவோம் அப்படின்றாங்க. அதை அவர்கள் செய்தாகணும். இல்லைன்னா அவர்களுக்கு அவர்கள் தொடர்ந்து அந்த பதவியிலே இருக்க முடியாது. ஏதாவது ஐடி அனுப்பிவிட்டு அவங்கள பிடிச்சி உள்ள போட்டு ட்ரஸ்டே இருக்காது.
ட்ரஸ்டே இருக்காது.
இதில் பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, காலங்காலமாக அடிச்சுட்டு இருக்கோம், டக்குன்னு பாட்டுக்கு நம்ம அரசை பகைச்சோம்னா என்ன ஆகுறதுன்னு ஆர்எஸ்எஸ்ஸே கை கழுவி விட்டாங்க அவங்க.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நம்ம ஜி அவர்கள் பதினோரு நாள் சிறப்பு பூஜையை தொடங்கி இருக்கிறார் அயோத்தியால ராமர் கோயிலுக்காக.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதுபோக நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயிலில் அவரே மாப்ப பக்கெட்ல முக்கி முக்கி தொடச்சிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
மரத்துக்கிட்ட மட்டும் தொலைச்சாரு தானே.
எப்படி ஜி வந்து ஒரு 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 பக்தியினுடைய மொத்த வடிவமா மாறி இருக்கிறாப்புல என்ன எப்படி பாக்குறீங்க சார்?
பக்தியோட மொத்த உருவமாக இல்லை, இறைவனோட ப கடவுளுடைய மறு உருவமாக மாறி இருக்கார். நீங்கள் என்ன பக்தி ஈத்தின்றீங்க? நீங்கள் அந்த மாப்பை வச்சு ரெண்டு இப்போ மரத்துக்கு கீழே மட்டும் தொலைச்சதை பார்த்து சொல்கிறீங்களா? அவர் வந்து இறைவனுக்கு மறு உருவமாக இருக்கார். ஏன்னா ராமரையே கையை பிடிச்சி கூட்டு போய் அதில் சேர்க்கறது, அந்த குடிசையில் இருந்த ராமர் அவர்கள் சொன்னது நம்ம சொல்ல, குடிசையில் இருந்த ராமர் இதில் வந்து கோட்டைக்குள்ளே கொண்டு போய் உட்கார வைக்கிறதே அவர் தான். நீங்கள் அவரை போய் சாதாரணமாக பக்தி மார்க்கத்தில் சொல்லிட்டீங்க. அவரை கண்டு இன்னைக்கு சங்கராச்சாரியார்கள்லாம் தெரிச்சு ஓடுற அளவுக்கு ஆயிடுச்சு. இல்லை எல்லா சங்கரா ஒன்றும் ஒரு சங்கராச்சாரியார் மட்டும் இல்லை, ஜெயலலிதா அம்மையார் கூட ஒரு சங்கராச்சாரியாருக்கு தான் பிரச்சனை வந்தது ஜெயலலிதானால. ஆனால் நான்கு திசையில் இருக்கக்கூடிய நான்கு சங்கராச்சாரியாருக்கு ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. எல்லாம் இது பண்ணுறாங்க. இந்த இந்த காசு கொடுத்து பண்ணுற கோடி மீடியா, அப்புறம் வந்து இந்த இது மீடியா, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்துலேயும் இவரோட ஆட்கள் வந்து சங்கராச்சாரியாரே அசிங்க அசிங்கமாக மீம்ஸ் எல்லாம் போட ஆரம்பித்து பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு.
யூடியூப்.
சங்கராச்சாரியார் கொந்தளிச்சு போயிருக்கார், நான் வரமாட்டேன்னு இருக்கார். அவர் ஒருத்தர் பூரி சங்கராச்சாரியார் சொன்னது மட்டும் இல்லை, நாலு பேர் இப்போ சொல்லிட்டாங்க. இதில் வந்து என்னென்னா, ஜி வந்து இப்போ அங்கே மகாராஷ்டிராவில் போய் அந்த கோயிலில் லைட்டாக மாப்பு போட்டு துடைச்சிருக்காரு. இது ஓரத்தில் கோயிலில் வந்து பிரகாரத்தை துடைச்சா பரவாயில்ல, இல்லை உள்ளுக்குள்ளே சாமி இருக்கிற இடத்துல அந்த வந்து நிற்கிற இடத்துல மாப்பு போட்டு துடைச்சிருந்தா பரவாயில்ல. ஏதோ ஒரு மரத்துக்கு அங்கே மரத்துக்கு கீழே சாட்சி வச்சுருந்துருக்காங்க ஒரு மாப்பை, புதுசு வாங்கி வச்சுருந்துருப்பாங்க போல். இல்லை இவர் முன்னாடியே சொல்லியிருப்பார். இப்போ நீங்கள் புதுசாக வேலைக்கு சேர்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, வேலைக்கார பெண்கள்லாம் வேலைக்கு வர்றாங்களே அவங்க புது விளக்குமாறு, இந்த விளக்குமாறில் கூட்ட முடியாதுங்க, இது நீளமாக இருக்குது, முழுது வச்சு ஃப்ரெஷ்ஷாக ஒரு விளக்குமாறு வாங்கணும். மாப்பு வந்து இந்த ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், அது வாங்குங்க, அகலமாக இருக்கிறது வாங்கிடாதீங்க, வாளி வாங்கிருங்க, இது வாங்கிருங்கன்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னா அவங்க வந்து நீட்டாக இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஜி முன்னாடியே ஜி வராருன்னா சொல்லியிருப்பாங்க எந்த மாதிரி மாப்பு வேணும்னு. அதை பற்றி எனக்கு தெரியாது. துடைக்கணும், சும்மா ஒரு வீடியோ எடுக்கிற வரைக்கும் துடைக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம். சரி அப்போ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு வாங்கி கொடுத்து வெறும் தண்ணியில் முக்கி தேய்ச்சிருக்காரு. தேய்ச்சி அது ஒரு வீடியோ எடுத்து தெய்வத்துக்கு சேவை செய்கிற மாதிரியான ஒரு காட்சி. ஏன்னா ஜி வந்து எங்கே போனாலும் சிக்ஸர் அடிச்சிடுவார்ல, எந்த கிரவுண்டாக இருந்தாலும் அடிப்பார் சிக்ஸர். சிக்ஸர் மட்டும் இல்லை, ஆறு பாலுக்கு எட்டு சிக்ஸர் அடிப்பார். அப்புறம் கேட்டால் பவுலர் ரெண்டு பால் நோ பால் போட்டான்றாங்க. அடுத்த ஓவரையும் சேர்த்து மொதல் ஓவர்லேயே ரெண்டு பாலை சேர்த்து விட்டுருவாங்க கணக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குது. ஸோ அந்த வகையில் போட்டிருக்காரு. இப்போ ராமரே ஜி கேப்சர் பண்ணிட்டாரு அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஏன்னா இன்னமும் பலரும் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி இதை புறக்கணித்ததை வந்து நீங்க ஹிந்து விரோதிங்கிறாங்க. ஆனா நாலு சங்கராச்சாரியார் புறக்கணிச்சதா இப்ப இந்து விரோதி ஆயிருமாங்கிற கேள்வி வருது இல்ல. அப்ப மோடிஜி
இப்போ சங்கராச்சாரியார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இவரை இந்து விரோதின்றாங்க. இப்போ மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. என்னென்னா காங்கிரஸ் இவங்க சொல்ல, பிஜேபிக்காரனை வந்து சங்கராச்சாரியார் சொல்ல, சங்கராச்சாரியார் இவங்க சங்கிகள் போட்டு காய்ச்ச, மொத்தத்தில் எல்லாமே இந்து விரோதியாக இருக்காங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. இவங்க சொல்கிற ஆங்கிள்லேருந்து பார்த்தா இந்த காங்கிரஸ் இந்து விரோதின்னு வச்சுக்கலாம். சரி என்னடா இது இவங்க சொல்கிறாங்க என்பது சங்கராச்சாரியார் சொல்கிற பார்த்தா பாஜகவும் மோடி மோடிஜியுமே இந்து விரோதி ஆயிடுறாங்க. இவங்க வந்து social media, B J P social media சொல்கிறத பார்த்தா சங்கராச்சாரியார்கள் இந்து விரோதி ஆயிரு அப்படின்ற மாதிரி இப்போ யாருன்றது அவங்களா முடிவு பண்ணி வரட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு நாடகம் தானே. இந்த உலகமே ஒரு நாடக மேடை, எல்லாமே நாடக நடிகர்னு சொல்கிற மாதிரி பிஜேபியே ஒரு நாடக கம்பெனி தானே. அந்த நாடக கம்பெனியில் ஜி வந்து இப்போ ஸ்டாராக இருக்கார், போட்டு அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார், எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதை அந்தந்த தேட்டரில் போட்டு ஓட்டுற மாதிரி அந்தந்த மீடியாக்களில் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
அத்வானி அவர்களுக்கு வந்தே தீரணும் அப்படின்னுட்டு விஹெச்பி கட்டாயப்படுத்துச்சா இல்லை ஆர்எஸ்எஸ் கட்டாயப்படுத்துச்சான்னு தெரியல. ஏன்னா அவருக்கு கொடுக்கும்போதே நீங்க ஓய்வெடுங்க, வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பட் அவரை வர வைக்கிறோம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் அவரை எதுக்கு கூப்பிடணுங்கிற ஒரு கேள்வி வரல. ஜி விரும்ப மாட்டாரே.
ஜி விரும்ப மாட்டார்ல, இது அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது. பெரிய கலவரமே உள்ளே போயிட்டுருக்கு. அதாவது வெட்டுக்குத்து வரைக்கும் நடக்கலை, பெரிய அளவில் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் பெரிய அளவில் பிரச்சனை போயிட்டுருக்கு.
விவரம் தெரிந்த பிராமணர்கள் இருக்காங்கல்ல, சத்பவன பிராமணன், சித்பவன பிராமணர்கள், அதாவது ஆர்எஸ்எஸ்ஐ தோற்றுவித்து இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு எவனையுமே தலைவராக விடாமல் இருக்காங்க இல்லையா?
சித்பவனா
அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ வந்து நமக்கு இருக்க ஒரே உரிமை வந்து இதுதான், இறைவனை தொட்டு பூஜை புனஸ்காரங்கள் செய்வது தான். அதையும் இவர் பறிச்சிட்டாருன்ற ஆத்திரத்தில் அவங்க இருக்காங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே நான் தான், என்னை அவ்வளோ சீக்கிரமாக பிரதமராக கொண்டாந்தீங்க, எவ்வளோ அட்டாளக்கடி வேலை காட்டினீங்க எனக்கு அப்படின்னீங்க, உங்களை அடிமையாக நான், நீங்கள் என்னை அடிமையாக வச்சுட்டு என்னைய வச்சு பப்பட் மாதிரி வச்சுட்டு நீங்கள் பூராத்தையும் இது பண்ணணும்னு பார்த்தீங்க, இப்போ என்ன செய்யறேன்னு பார்த்துக்கலாம் அப்படின்ற. எப்படி எலெக்ஷன் வரும்ல, நாங்கள் சீட்டு தந்தால் தான் நிற்பேன், நான் எனக்கு சீட்டு தரலைன்னா பிஜேபியே காலியாயிரும் பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு வார் போயிட்டுருக்கு. அதில் அசால்ட்டாக இது இந்த சண்டை வந்து ராமர் கோயில் இவர் கொண்டு போய் சிலையை உள்ளே வைப்பாருன்னு ஒரு டிசைட் பண்ண இல்லை, அப்பயே ஆரம்பிச்சிருச்சு. நான் தான் சிலையை வைப்பேன், என்ன பண்ணுவேன் நீ, நான் தான் வைப்பேன், இந்த அடிக்க போகிறேன் பத்திரிக்கை வந்தாவா வரலைன்னா போன்ற ரேஞ்சு போச்சு. அடுத்த எலெக்ஷன் முடியட்டும், நீ பிரதமராக இருக்கீங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு அவர்கள் இந்த வார் போயிட்டு இருக்கும்போது சுப்பிரமணிய சாமி உள்ள களத்தில் இறக்கி விட்றாங்க. அவர் போட்டு ஜியை போட்டு அடிக்க இப்படி ஒரு பெரிய கலவரம். ஜியை சொல்லிட்டாரு, நான் தான் ஏன்னா நான் ரெண்டு சங்கராச்சாரியார் வச்சுருக்கேன் சைடில், நான் ரெண்டு சாமியார் இறக்கி விடுவேன், இறக்கி விட்டியோ பேட்டி குடியா அப்படின்னா அவன் என்ன சொல்கிறான்னா, மன்னர்கள் காலத்தில் மன்னர்கள் தான் கொண்டு போய் வைப்பாங்க, அப்போ இந்த நாட்டுடைய அதிபராக இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கக்கூடிய மோடிஜி ஒரு மன்னராக தான் நாங்கள் பார்க்குறோம், அவர் வந்து அந்த தெய்வத்தை கொண்டு போய் உள்ளே வைக்கிறாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு ரெண்டு பேரை வச்சு கோடி மீடியாவில் போட்டு பில்டப் கொடுத்து சங்கராச்சாரியாரையே காலி பண்ணிட்டாங்க. அதாவது நீங்கள் செஸ் கேம் மாதிரி தான், ஆர்எஸ்எஸ் ஒரு குதிரையை நகர்த்தினா ஒரு சிப்பாயை வச்சு போட்டு தள்ளிட்டார், திருப்பி யானையை அவர் நகர்த்துறாரு, பிஷப்பை வச்சு போட்டு தள்ளுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றுன்னா நினச்சி இப்போ இப்போ வந்து என்னென்னா ஆர்எஸ்எஸ்ல ராஜா ராணி ரெண்டு, ஒரு குதிரை, நாலு இதுதான் இருக்குது சிப்பாய், இவ்வளோ தான் இருக்குது.
சிப்பாய்.
அவருக்கு அவர் இதில் பாதிக்கு அப்படியே இருக்குது காயின் எல்லாம், ரெண்டு குதிரை இருக்குது, ரெண்டு யானை இருக்குது, எல்லாமே வச்சுருக்காரு ஜி. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கார். வச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா இப்போ விளையாட்டு பார்க்கலாம் அப்படின்றாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, ஒரு சிப்பாயை வச்சு கூட உன்னை காலி பண்ணிடுவோன்ற மாதிரி அவங்க இப்படி ஏன்னா காய் நகர்த்தல் பயங்கரமாக போயிட்டு இருக்கும்போது மாறி மாறி கேம் வந்து முடியாமல் போயிட்டுருக்கு. இப்போ வந்து அவங்க எல என்னத்தையோ பண்ணிட்டு போட்டோம், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே யார் பிரதமர் அப்படின்னு தேர்ந்தெடுக்கணும், ஆர்எஸ்எஸ் தானே தேர்ந்தெடுக்கும், அன்றைக்கி நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறோம். இப்போ நீங்கள் வந்து சீட்டு த தர முடியாது வரலைன்னா நீ ஏன் நிப்பான்ட்டுருவீங்க, எங்களை துரத்தி விட்ருங்க, எங்களை ஆளை வச்சு அடிப்பீங்க, இராணுவம் உங்கள் கையில் இருக்குது, காவல்துறை இருக்குது, எல்லா அதிகாரமும் உங்கள் கையில் இருக்கிறதுனால மிரட்டுங்களான்னு, ஆமாம் அப்படி தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது நான் செய்கிறது தான், நான் எடுக்கிறது தான் மாப்பு, துடைக்கிறது தான் கோயில், வைக்கிறது தான் சாமி, வந்தா வா வரலைன்னா போ இப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாச்சு. எல்லாத்தையும் முதலி தண்டு விட. அப்புறம் அவங்க வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக துவக்கப்பட்டது ஆர்எஸ்எஸ் இயக்கம். இஸ்லாமியனோட பச்சை தண்ணி கூட குடிச்சிடக்கூடாது, நீங்கள் அவன்கிட்ட பேசிடவே கூடாது அப்படின்ற கட்சியில் வேணுன்னே யுஏஇ அதிபரை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி நான் அப்படி தான் பண்ணுவேன், நான் ஊரை ஏமாத்துறேன் அப்படின்ற மாதிரி நான் போயிட்டுருக்கேன், நீ என்ன சொல்கிறது, எனக்கு யார் எப்படி
காப்பு கட்டினாலாம் சில சடங்குகள் மயில அந்த மாதிரி ராமர் கோயில் சீசன்ல அவரை கூப்பிட்டு
அவரை கூப்பிட்டு ராமருக்கு அப்போ ராமருக்கு தீட்டாயிரும் எது வேணாலும் சொல்லுவாங்க. மாற்று மாற்றி அவர் மன்னராக இருக்கட்டும், யுஏஇ மன்னர் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவரை கூப்பிட்டு கட்டி பிடிச்சா அது குஜராத்தில் வச்சு அப்படிங்கும்போது அவர்களுக்கு எது எதெல்லாம் ஆத்திரத்தை ஏற்படுத்த முடியுமோ, புரியுதா, அந்த அளவுக்கு இது பண்ணுவாங்க. ஆத்திரத்தை ஏற்படுத்தி அவர்களை உச்சிக்கு கொண்டு போயிட்டாப்புல ஜி கொண்டு போயிட்டார். ரெண்டாவது என்ன பண்ணுறாருன்னா, இந்த பேக்வேர்ட் கம்யூனிட்டி ஆதரவு வாங்கணுன்றதுக்கு நான் ஒரு பேக்வேர்ட் கம்யூனிட்டி, நான் ஒரு கோயிலை இந்தியாவில் நம்பர் ஒன் கோயில் என்று கருதப்படக்கூடிய பல பக்தர்களால் அறியப்படக்கூடிய இந்து மக்களால் பெருசாக பார்க்கக்கூடிய ராமரையே அவருக்கே குடிசை வீட்டில் இருந்தார் ராமர், அவருக்கே நான் வீடு கட்டி கொண்டு போய் உள்ளே உட்கார வைக்கிறது நான் தான், காங்கிரீட் வீடு கட்டி உட்கார வைக்கிறது நான் தான்ற ரேஞ்சுக்கு அவர் பாட்டுக்கு அவர் போயிட்டுருக்காரு.
கான்கிரீட் வீடு.
என்னை யாருமே ஒரு மண்ணாங்கட்டி ஒன்றும் பண்ண புல்ல கூட கொடுக்க முடியாது, பார்த்துக்கலான்ற ரேஞ்சுக்கு அவர் போயிட்டுருக்காரு.
இந்த சூழல்ல அத்வானியை உள்ள கொண்டு வருவதற்கு என்ன சார்? ஏன்னா மோடி மட்டும்தான் கேமராக்குள்ள ஃப்ரேம்குள்ள கண்டிப்பா அத்வானியை விடமாட்டாருங்கிறது வேற. ஆனா உள்ள கொண்டு வந்து வைக்கும் போது மொத்த அட்டென்ஷன் மோடி இதுக்கு என்ன பண்ணிட்டாருங்கிற கேள்வி வரணும்னு கொண்டு வந்து அவர் உள்ள இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, அதாவது என்னென்னா இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து மோகன் பகவத், அதாவது கல்யாணம் நடத்துகிறதே அவங்க தான், பொண்ணை பெற்றதே அவங்க தான், மாப்பிள்ளையை பெற்றதே அவங்க தான், அவங்க கூட்டாளி தான். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குமே பத்திரிக்கை கொடுக்காம பக்கத்து வீட்டுக்காரன் பத்திரிக்கையை எடுத்துகிட்டு போய் ஊர் பூரா கொடுக்குறாங்க. எடப்பாடிக்கெலாம் கொடுக்குறாங்க, திமுக சும்மா இருக்க திமுகக்கெல்லாம் வண்டி பத்திரிக்கை கொடுத்தாங்க. ஆனால் மோகன் பகவத் ஏன் கொடுக்கலன்னா அவர் வாங்க மாட்டேன்ட்டார். என் பக்கமே வந்துடாத, நீ மோடியை வச்சு எல்லாத்தையும் பண்ணிக்கங்க, ஆர்எஸ்எஸ் வேணாம்ல, ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் அப்படின்ற இதில் அப்புறம் பெரிய இதாகி அப்புறம் ஒரு சமாதானம் பேசி, அப்போ நீங்கள் ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னா, ஏங்க இந்த கோயிலை இந்த பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கே காரணமாக இருந்தது அத்வானி, அவரே நீங்கள் கூட மாட்டீங்களா அப்படின்னோடனே அத்வானியை கூப்பிட்டா தான் நாங்கள் வருவோன்னொன்னே அப்புறம் சரி என்ன பண்ணுறது, யார் யாருக்கோ கொடுக்குறோம், ரோட்டில் போகிறவனுக்கெல்லாம் மோடி பத்திரிக்கை கொடுத்துருக்காரு, பிச்சைக்காரனுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த சன்னியாசின்ற பேரில்
இப்ப இங்கே வீடு வீடா வந்து அச்சதெல்லாம் போட்டு மஞ்சாறு அரிசியில மஞ்சளை கலந்து பேக் பண்ணி வேற கொடுக்குறாங்க ஒரு நோட்டீஸ்.
எல்லாமே சொல்லுவேன், எல்லாமே செய்வாங்க. எங்கேயாவது அண்ணாச்சி கடையில் பத்து கிலோ அரிசியை வாங்கி மஞ்சளை போட்டு கலக்கி இது ராமரோடைய அரிசின்னு சொல்லி விடுவோம். இப்போ இவங்களை வாங்கி ராம் ராம்னு வச்சு எல்லாத்தையும் அதை பிரபலப்படுது. அப்படி இருந்தாலும் தமிழக மக்கள் வந்து அதை பெருசாக இது பண்ண மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அவர் பத்திரிக்கை கொடுக்கணுன்னே அப்புறம் கூப்பிட்டு பேசியிருப்பாங்க, எங்கள் பத்திரிக்கையை தானே கொடுக்க போகிறீங்க, அவர் வர முடியாது, கொடுத்துருங்க போங்க, அவர்கிட்ட வேணால் எழுதி வாங்கிடுவோம் மிரட்டி அப்படின்னு. என்னென்னா ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கை கொடுக்க சொல்கிறான், பத்திரிக்கை ஆர்எஸ்எஸ்ட்டை கொடுத்து விஸ்வ இந்து பரிஷத் போய் நீங்கள் போய் கொடுக்க வேணாம், விஸ்வ இந்து பரிஷத்தை வச்சு கொடுக்க வச்சுருவோம் அப்படி நம்ம இந்த பக்கம் இருந்து மிரட்டி எழுதி வாங்கி இந்த மாதிரி மோ மோடி தான் பெரிய ஆளுன்னு சொல்லி அத்வானிகிட்டே எழுதி வாங்கியிருக்காங்க அந்த அறிக்கையில். இந்த மாதிரி என்ன அது என்ன எழுதி வாங்கியிருக்காங்கன்னா,
அதாவது நான் வந்து கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்ட பக்தன்னா அது மோடி தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த ப்ராசஸ்ல ஒரு குதிரை ஓட்டிட்டு போறவனா மட்டும்தான் இருந்திருக்கேன். இதை தொடங்கி வச்சது நானா இருந்தாலும் ரதத்தை ஓட்டிட்டு போனவனா மட்டும் நான் இருந்திருக்கேன்.
ரதத்தை ஓட்டிட்டு போனவனா
இதை தொடங்கி வச்ச காலகட்டத்தில் நான் இருந்தேன். அவர் வந்து அறியப்படாத ஃபேமஸாலாம் இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் தான் எல்லாத்தையும் முன்னிலைப்படுத்தப்படுகிறாருன்னா அது ராமருடைய அனுகிரகம் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருக்காப்புல.
அப்போ இதில் நீங்கள் உள்குத்து பார்த்தீங்கன்னா, இந்த மகாபாரதத்தோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த ரதத்தை ஓட்டுவது கிருஷ்ணர். கிருஷ்ணன் தான் கடவுள், பரபரப்பு அவதாரம், புரியுதா?
அர்ஜுனனுக்கு கம்பேரிட்டிவ்லி ஒன்றும் தெரியாது, டாக்டிக்ஸ் தெரியாது.
அர்ஜுனன் வண்டியில் ஏறி வந்த சும்மா வாண்டடா வண்டியில் ஏறினது தான்.
இவர் சொல்ல சொல்ல
வாண்டடா வண்டியில் ஏறினதுக்கு யார் சொல்லி கொடுத்தா? கிருஷ்ணன்.
ஃபுல்லாக கிருஷ்ணன் தான்.
அப்புறம் லால் கிஷன் கிருஷ்ணன் அத்வானி தான். அவர் என்ன விவரமாக தான் சொல்லியிருக்கார், நீ ஒன்றும் இல்லை, வண்டியில் ஏற்றி உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன், கடைசியில் குதிரையோடு கொண்டு என்னை கவுத்தி விட்ட பார்க்குற, இருந்தாலும் நான் வந்து கடவுள், உனக்கெல்லாம் மேலே, சரி பொழைச்சிப்போ அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்குது. அவர் எழுதி கொடுத்தது அப்படி தான் எழுதி கொடுத்துருக்காரு. மிரட்டி எழுதி வாங்கிட்டா கூட மிரட்டினா எப்படி மிரட்டியிருப்பாங்கன்னா, போய் கத்தி துப்பாக்கி காட்டி மிரட்ட மாட்டாங்க. நாலு பிளாக் பிளாக் கேட்ஸை விட்டு டக்கு டக்கு டக்குன்னு போய் நின்னோடனே ஐயோ அப்படின்ற மாதிரியான ஒரு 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 விஷயத்தை ஏற்படுத்தி ஜி லெட்டர் வாங்கிட்டு வர சொன்னார் அப்படின்னா எப்படி இருக்கும்? புரியுதா உங்களுக்கு? ஏகா பாடிசன் வச்சு லைட்டாக இடித்து அவர் என்ன, நான் வந்து குதிரையை ஓட்டினேன், இவர் தான் ராமர் அருள் அவருக்கு தான் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ வந்து அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தோன்னே இதில் ஆர்எஸ்எஸ் கொந்தளிச்சிருப்பாங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவங்க உள்ளே விட மாட்டேன், வர வேணாம், பத்திரிக்கை வந்துட வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இவ்வளோ நாள் போராடி நானே பத்திரிக்கை வேணான்னு வாங்காமல் அடம் பிடிச்சி அவர் கொடுத்தா தான் நான் வாங்குவேன்னு சொல்லி நான் முந்தா நாள் தான் கொடுத்தாங்க மோகன் பாபுக்கு. வாங்கிட்டு அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா இந்த ஆள் பாட்டுக்கு வயசான காலத்தில் லெட்டர் எழுதி கொடுத்து விட்டார், நம்மளை டோட்டலாக கத்தி விட்டாருன்ற இதில் இருக்காங்க. இவங்க ஏற்கனவே ஏற்பாடெலாம் பண்ணியிருந்தாங்க, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் அவருக்கு மருத்துவ வசதி, அவர் வந்துட்டு போகிறதுக்கான எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரில கடுப்பில்.
இதில் என்னன்னா அவங்க சொன்ன லாஜிக் தான். அத்வானிக்கு முன்னாடி லெட்டர் கொடுக்காம, இன்விடேஷன் கொடுக்காம வயதானவர் வேண்டான்னுட்டு. ஆனால் அதே தொண்ணூறு வயதான தேவகவுடாக்கு கூட்டணி கட்சிக்கு உள்ள புதுசாக வந்துட்டாங்க, அவருக்கு கொடுக்குறாங்க. அவர் கர்நாடகாவிலேருந்து கிளம்பி வரலாம், இவர் டெல்லியிலேருந்து உத்தரப்பிரதேசம் வர்றது உடம்பு ஒத்துக்காதா? இது
இல்லை அதுதான், அது ஊருக்கே தெரிஞ்சது தானே. அத்வானின்ற, அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பித்ததே அத்வானி தான், புரியுதா உங்களுக்கு? அரசியல் அமைப்பாக எண்பதுகளில் ஆரம்பித்ததே அத்வானி ரா வாஜ்பாய் தான். அவரையே தூக்குற அளவுக்கு துணிஞ்சா ஆர்எஸ்எஸ் எவ்வளோ பாடுபட்டுருக்கும், எவ்வளோ மனசெல்லாம் புண்ணாக போயிருக்காது. அது ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ்ஸையும் காலி பண்ணி மோகன் பகவத்துக்கே பதவி கொடுக்காம அங்கே உள்ள அந்த கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு குரூப் இருக்காங்க, ராமர் கோயில் கமிட்டின்னு ஒன்று, அவங்களையும் கையில் போட்டு உயிரோடு இருக்கணுமா வேண்டாமான்னு அவங்க இப்போ மோ இவர் ஜி சொல்கிறது தான் கேட்பாங்க. அவங்க சொல்லுவாங்க வர வேணாம் அத்வானி வர வேணான்னு சொல்லு அப்படின்னா வந்து காலையில் நிற்பாங்க. இப்படி என்னென்ன அத்வானி வர வேணான்னு சொல்லி பதவி கொடுக்கக்கூடாது, இவர் வேணான்னு சொல்லிடுங்க, எல்லாம் சொல்லி அனுப்புவோம் அப்படின்றாங்க. அதை அவர்கள் செய்தாகணும்.
இல்லைன்னா அவர்களுக்கு அவர்கள் தொடர்ந்து அந்த பதவியிலே இருக்க முடியாது. ஏதாவது இடி அனுப்பிவிட்டு அவங்கள பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க.
ட்ரஸ்டே இருக்காது.
ட்ரஸ்டே இருக்காது. இதில் பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, காலங்காலமாக அடிச்சுட்டு இருக்கோம், டக்குன்னு பாட்டுக்கு நம்ம அரசை பகைச்சோம்னா என்ன ஆகுறதுன்னு ஆர்எஸ்எஸ்ஸே கை கழுவி விட்டாங்க. அவங்க கை கழுவி விட்டதுலாம் இப்போ ஆர்எஸ்எஸ் குதிரைச்சு எல்லா முனையிலையும் ஆர்எஸ்எஸ் தாக்குதல் எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க.
நிராயுத பாணி நிக்குது.
நிராயுத பாணியாக ஒரு வேட்டியோடு நிற்கிற மாதிரி தான் நிற்கிது.
ஆஃப் டவுசர் இப்பதான் ஃபுல் பேண்ட் ஆயிருக்கு.
ஆமாம் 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 ஃபுல் பேண்ட் ஆகிருக்கு. நல்ல வேளை ஃபுல் பேண்ட் ஆச்சு. அந்த நிலைமையில தான் ஆர்எஸ்எஸ் இருக்குது.
உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.